வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏழுநூறு நாட்கள் ஒன்றை சீரியல் முடிவுக்கு வந்த செய்தி இப்போது வெளியாயிருக்கு. அது பற்றின முழு விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை பன்னெண்டாம் தேதி தமிழாக தீபக் அவங்களும் சரஸ்வதியாக நட்சத்திரா அவங்களும் இப்படி பல முன்னணி நடிகர்களோட ஒளிபரப்பான சீரியல் தான் thamizhum saraswathiyum சீரியல். மூன்று ஆண்டுகளாக ரொம்பவும் வெற்றிகரமாக இந்த சீரியல் ஒளிபரப்பாயிட்டு வருது. அதுவும் விகடன் அவங்களோட முதல் விஜய் டிவி தயாரிப்பாகவும் பிரபல இயக்குனர் குமரன் அவங்களோட டைரக்ஷன்லையும் இந்த சீரியல் விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த நிலையில தான் எழுநூறு நாட்கள் கடந்து இப்போது இந்த சீரியல் முடிவடைய போகிற செய்தி வெளியாயிருக்கு. இப்போ வரைக்குமே thamizhum saraswathiyum சீரியல் டீமுக்கும் இந்த நடிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. இந்த சீரியல் முடிவடைய போகிற நிலையில் இந்த சீரியலுக்கு பதிலாக வீட்டுக்கு வீடு வாசப்படின்ற திரவியம் அவர்கள் லீடு ஹீரோவாக நடிக்கிற சீரியல் ஒளிபரப்பாக போகுது. thamizhum saraswathiyum சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.